STRESS இல்லாத இன்னைக்கு ஒரு ப்ரொஃபஷன் கிடையாது, STRESS இல்லாத ஒரு மனிதர் இன்னைக்கு கிடையாது. ஸோ அதை எவ்வளோ எஃபெக்டிவாக டேக்கிள் பண்ணுறோங்கிறது ப்ரிவென்ஷன் டுவர்ட்ஸ் ஹார்ட் டிசீஸ். நம்ம பண்ணுறக்கூடிய எக்ஸசைஸ் கரெக்டாக இருக்கா, டயட் நியூட்ரிஷனும் கிடைக்கணும், எக்ஸஸ் கேலரிஸும் இருக்கக்கூடாது. So are we on the right diet இது பார்க்கணும். நம்ம பிபி வேல்யூ கரெக்டாக இருக்கா, சுகர் கண்ட்ரோல் இருக்கா, கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாம் வித்தின் நார்மல் லிமிட்ஸ் இருக்கா, ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்குறோமா, இதெல்லாம் நம்ம பேசும்போது இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதில் நான் ஒன்றும் புதுசாக ஒன்றுமே சொல்லலை, இது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்கேயோ ஒரு நெக்லெக்ட் இருக்கு. எதனால அப்படின்னா, ஸ்டாண்டர்ட் ரூல் is நூறில் ஐம்பது பேருக்கு பிபி இருக்கிறது தெரியாது. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எதனால அப்படின்னா மருந்து எடுக்கிறது கிடையாது, ஃபாலோஅப் கிடையாது. B P is not like a infection. High பிபின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு கோர்ஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் மாதிரி எடுத்து நிப்பாட்டுற விஷயம் கிடையாது.